Velanai பிரதேச செயலகத்திலே இன்றைய தினம் வேலணை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்று இருக்கின்றது. இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே சமூக மட்ட அமைப்பினுடைய பிரதிநிதிகள் வருமாறு அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த இடத்திலே எங்களுடைய வேலணை பிரதேச சபையினுடைய இரண்டு உறுப்பினர்களை மாத்திரமே அந்த கூட்டத்திலே பங்கு பெற்றுமாறு எங்களுக்கு அறிவி அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கடிதம் எனக்கு கிடைத்தவுடன் நான் வேலணை பிரதேச செயலருக்கு எழுத்து மூலமாக எங்களுடைய அனைத்து உறுப்பினர்களையும் நீங்கள் உள்வாங்க வேண்டும் என கடிதம் அனுப்பியிருக்கின்றேன். ஆனால் அந்த கடிதத்துக்கு பதிலாக சுற்று நிருபத்தின் அடிப்படையிலே தான் அது அனுப்பப்பட்டிருக்கிற சுற்று நிருபம். அந்த சுற்று நிருபத்தின் அடிப்படையில் இரண்டு உறுப்பினர்களை மாத்திரம்தான் தாங்கள் உள்வாங்குவதாக கூறியிருக்கிறார்கள். அது அவர்களுடைய பதில். அப்போ என்னுடைய தவிசாளராக என்னுடைய கருத்து யாதெனில், எங்களுடைய பிரதேசத்திலே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் தான் எங்களுடைய பிரதேச சபை உறுப்பினர்கள். ஆகவே இவ்வாறான ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே ஒட்டுமொத்த எங்களுடைய அனைத்து உறுப்பினர்களையும் உள்வாங்க வேண்டியது தான் முறை. அந்த வகையில் இனிவருங்காலத்திலாவது இந்த நடைமுறையை நீங்கள் பின்பற்ற வேண்டும். மக்கள் பிரதிநிதிகள் அனைவரையுமே இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு உள்வாங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற இந்த இடத்துல நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கதைச்சிட்டு போவோமா?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வந்து பிரதேச செயலர் வந்து ரெண்டு பேரை தான் மட்டும் சேர்த்திருக்கீங்க. உண்மையாகவே எங்களுக்கு கூட பிரச்சனைகள் இருக்குது. பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை. அப்போ அது சம்பந்தமாக அழைத்ததுக்கு இப்போ மெம்பர்ஸ் எங்களுக்கு
என்ன
இல்லை இல்லை இன்றைக்கு அந்த சார் சேர்க்குள்ள நாங்கள் பார்த்தோம்.
சொல்லுங்க. மக்கள் ஆ
நாங்கள் என்றால் மக்கள் பிரதிநிதிகளுக்கு நிச்சயமாக நீங்கள் அழைப்பு கொடுக்க வேண்டும் என்ற இடத்துல உங்கள்கிட்ட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
காலங்காலமாக இருந்து வர நடைமுறை உண்டு சார்.
காலங்காலம் வரை நடைமுறை சார், அதை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
இப்போ புதுசாக தான் இது ஒரு ரெண்டு இருக்குது. இல்லை, மக்களுடைய கருத்துக்களை எங்களை கூட சில பேர் சொல்லி இருக்கணும்.
டிஎஸ்ல கதைச்ச இடத்துல டிஎஸ் தனக்கு இருபது சதுர போடுறதுல இடம் இருக்குது, தான் போடுவேன்.
எந்த ஆட்சேபனையும் இல்லை.
ஆனால் கோஆர்டினேட்டர் யாழ் மாவட்ட கோஆர்டினேட்டர் தேவையில்லை, சந்திரசேகரன் மினிஸ்டர் கூட வந்து ஆர்டர் படி தான் செய்ய வேண்டியிருக்கு. தவிசாளர் உட்பட ரெண்டு பேர் தான் கலந்து கொள்ளலாம்.
எனக்கு நான் வேலை
சரி, நான் ஒரு விஷயம் சொல்லிட்டேன் உங்களுக்கு. சரிதானே? நான் சொல்றது என்னன்னா, இந்த உதாரணத்துக்கு மக்கள் பிரதிநிதிகளை நாங்கள் கூப்பிடல ஒரு பிரச்சனை தடையும் இல்லை, சரிதானே? ஆனால் நாங்கள் சட்ட திட்டங்களை மதித்து போகணும், சரிதானே? புது சர்க்குலர் வந்திருக்கு. இப்போ வந்தபடியால் அந்த சர்க்குலர் படி தான் டிஎஸ்ன்னு செய்கிறார். எனக்கும் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அந்த சர்க்குலர் படி இந்த சீட்டிங் ஓட ஒழுங்கு செய்கிறது யார்? கிரேஸ் செய்கிறது தான், நாங்கள் ஒழுங்கு செய்கிறே இல்லை, சரியா?
அதான் பிரதேச செயலர்
இல்லை
ஓமன்னு சொல்லியிருக்கிறேன்.
ஒத்துக்கொண்டிருக்கிறாரு, இருபது சீட் போடுறதுக்கு தான்
எங்க மெம்பர்ஸுக்கு
தான்
ரெடி, இடம் இருக்குன்னு
போடுறதுக்கு
நீங்களும் வந்து
சொல்லிக்கிறார்.
இது செய்கிறேன்.
ஓகேயா?
இடம் இருக்குன்னு பிரதேச செயலர் அகிலன் சாரோட நான் கதைச்சிட்டோம் ஆரம்ப இப்போ இன்றைக்கு இல்லை, ஒரு கிழமைக்கு முதலே கதைச்சிட்டோம்.
ஆ இல்லை, அது நாங்கள் என்னென்ன வா ஆ இப்போ நாங்கள் என்னென்னா ஆ
அதுக்கப்புறம் ரெண்டாவது கடிதத்திலையும் இதே தான் கோஆர்டினேட்டர் தீர்மானம் உண்டு முந்த நாள் எங்களுக்கு சபைக்கு வந்திருக்கு. அப்ப திரும்பவும் அதே முடிவெடுத்தது எப்படி?
இல்லை போகிறோம் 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 டிஎஸ் சொல்லுங்க.
சர்க்குலரில்
இல்ல என்ன சொன்னா ரெண்டாயிரத்தி
தானே கவர்மெண்ட் முழுமையான
இல்ல, நான் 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 சொல்ல சொல்ல கேளுங்க.
பதினெட்டாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இருந்து அபிவிருத்தி கூட்டம் என்ன சொன்னா பிரதேச மெம்பர்ஸ் சொன்னா
நான் நான் இல்ல பாருங்க, நான் சொல்றேன், நான் முழு சொல்றேன் கேளுங்க. இப்படி தான் நீங்கள் சேர்க்கிறபடி சீட்டிங் ஓட போடுங்க. மக்கள் பிரதிநிதி வகையில் மக்களோட இது வந்து இருக்கலாம். இப்போ நாங்கள் கோப்பாய் தான் வச்சு நாங்கள் என்ன கோப்பாயில் அப்படி தான் இருந்தால் மக்கள் பிரதிநிதியோட நீங்கள் சேர்ந்து இருக்கலாம். ஆனால் சீட்டிங் ஓர்டரும் படி நீங்கள் அந்த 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 சர்க்கிளை செய்யுங்க.
ரெண்டு பேரும்
இதானே.
இல்ல, எங்களுக்கு ஒவ்வொரு அமைப்புகள்ல இருக்கிறோம், அமைப்புகள் கூட எங்களுக்கு வந்து வந்தும் இருக்கு, போகலாம்.
ஆ ஆ ஆ
ஆனா ஒரு ஜனநாயக ரீதியாக பிரதேச சபை சார்ந்த
நாங்கள்
கடந்த கடந்த காலங்கள்ல
அபிவிருத்தி திட்டங்களை பிரதேச சபை
நாங்கள் நான்
கடந்த காலங்கள்ல அப்படித்தான் நடந்தது.
உறுப்பினருக்கு உரிமை இருக்குது. அந்தந்த வட்டாரங்களில் இருக்கிற
ஏன்
இது இது
பிரச்சனைகளை கதைக்கிறதுக்கு பிரதேச உறுப்பினருக்கு அதிகாரம் இருக்குது.
சொல்லுவோம், இது அண்மை காலத்துல உருவாக்கப்பட்ட இதுதான்.
வாரம் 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 சொல்றேன் சொல்ற கேளுங்க.
ஏன் சொல்லுவோம், சில பாராளுமன்ற உறுப்பினர் அடுத்த பாராளுமன்ற உறுப்பினர் மட்டம் தட்டி கதைக்கிறபடியா தான் இந்த செயற்குழரை நீங்க உருவாக்கி இருக்கிறீங்க.
இல்லை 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 இல்லை
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இருந்து நான் இதே பிரதேச செயலகத்தின் அபிவிருத்தி குழு கூட்டத்தை எல்லாத்துக்குமே போயிருக்கிறேன்.
இங்கே ஒன்பதரைக்கு கூட்டம். நான் சொல்றேன், நான் நான்
மெம்பர் அடிப்படையில மாவட்ட குழு கூட்டத்துக்கு நான் போயிருக்கிறேன்.
நான் சொல்றேன் கேளுங்க.
ஆனா இப்ப எங்களுக்கு மாவட்ட குழுவுக்கும் அபிவிருத்தி இல்ல, பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கும் அனுமதி இல்லைன்னு சொன்னா
கதைக்கு கதைக்க விடுங்க. அனுமதிக்கலன்னு சொல்லல உங்களை மக்கள் பேர் அனுமதிக்க சொல்லல. சேர்க்கிறபடி நீங்க சீட்டிங்கோட போட்டுப்பீங்க. மற்றாக்கள் வந்து இருங்க, எங்க இருங்க, மக்களோட இருங்க. நாங்க இது சம்பந்தமா எங்களோட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரோட கதைச்சு போட்டு அடுத்த கூட்டத்தில் தீர்மானிப்போம்.
இல்ல, ஒரு கிழமைக்கு முதலே சார் வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு ஒரு கிழமைக்கு முதலே சார் அனுப்பிட்டாரு.
இல்ல இல்ல அத அதை இப்ப அதை இப்பயே செய்யுங்க. அதை இப்ப அதை இப்பயே செய்யுங்க. அதை இப்பயே செய்யுங்க.
மாவட்ட ஒருங்கிணைப்பு உறுப்பினருக்கு அனுப்பினவர் சர்க்குலரை மா மாற்றம் தர சொல்லி
என்ன சொல்லுங்க பாப்பா?
நாங்க நாங்க
மாற்றத்தை தரையில தராதபடியா தான் நாங்க இதுல எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
இல்ல முடிவு முடிவு முடிவா இருக்கா ராஜேந்திர சார்? என்ன சொல்லுங்க பாப்பா?
எங்களுக்கு எங்களுக்கு சர்க்குலருக்கு மாத்திருக்கலாம். உங்களுக்கு காலம் இருந்தது, காலம் இருந்தது, நீங்க சர்க்குலர் மாத்திருக்கலாம்.
மக்கள் பிரதிநிதி என்ற அடிப்படையில சரியா? உண்மையா சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இருந்து பிரதேச மக்கள் என்ற பிரச்சனை எங்களுக்கு தான் தெரியும்.
நீங்க அது திரும்பவும் அதே மாவட்டம் வேற சார், பிரதேச பிரதேச சபை சார்ந்து நாங்க கேட்கிறோம்.
சரியா?
எங்களை மாவட்டத்துக்கு கேட்கல, நாங்க மாவட்ட கோஆர்டினேட் மீட்டிங் எங்கட பிரதேச
மீட்டிங் அதா இருந்தாலும் பரவாயில்ல, உண்மையா நடக்கிறது கண் துடைப்புக்கு தானே.
மாறுங்க. நீங்கள்
அந்த கண் துடைப்பை நாங்களும் பார்ப்போம்.
இவ்வளவு விஷயம் எங்கள்கிட்ட இருக்கு கதைக்கிறதுக்கு, சுகாதார ரீதியா கதைக்கிறதுக்கு, எங்களோட ரோட்டுகள் அபிவிருத்தி சார்ந்த கதைக்கிறதுக்கு, குடிநீர் சம்பந்தமான விடயங்கள் நாங்க மகஜர் மக்களோட மகஜரோட இருக்கிறோம், மக்களோட மகஜரோட நாங்க வந்திருக்கிறோம்.
கண் துடைப்புன்றதை நாங்க பார்ப்போம். நீங்க தான் குழப்பறீங்க. சும்மாமா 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 நீர் தானே வந்து இடிக்கிறீர், நீர் தானே வந்து இடிக்கிறீர்.
நம்ம போவிடும், நான் போவிடுங்க.
சரியா? நான் நிக்கிறது என்ற உரிமை.
நீங்க உங்களோட உங்க உங்களோட சொல்ற கேளுங்க.
சரியா? போக விடாம தான் நாங்க மறைக்கிறோம். ஏன்னு சொன்னா எங்களுக்கு தீர்வு வேணும், நியாயமான தீர்வு ஒன்று நாங்க எதிர்பார்க்கிறோம்.
நீங்க டிஎஸ் டிஎஸ் இவரை விடுங்க, எல்லாரும்
சரியா?
இவரை மட்டுமில்ல, எல்லா பிரதேச உறுப்பினருக்கும் செல்றதுக்கு எங்களுக்கான இடம் ஒதுக்கப்படணும்.
விடுங்க, எல்லா எல்லாரையும் விடுங்க. ஆனா சீட்டிங் ஓட போடுங்க, மற்றவங்க மக்களோட இருக்கட்டும்.
பிரதேச உறுப்பினர் எல்லாருக்கும் இடம் ஒதுக்கப்படணும்.
சரியா?
ஓகே தானே சார்? எல்லா பிரதேச உறுப்பினருக்கு முழுவதற்கும் இருக்கு.
இல்ல இடம் இருக்கா? ரெண்டு பேரும் தான் உரிய
அது இல்ல, இப்ப இப்ப நாங்க எடுத்ததுக்கான முடிவு அதுதான் சார்.
இல்ல இல்ல அவே மக்களோட நீங்க மக்களோட இருங்க, நீங்க மக்களோட இருங்க, மக்கள் இருந்தாரே மக்களோட இருங்க.
எல்லாரும்
அது சீட்டிங் ஓடுற படி விடுங்க.
ஏன்னா நாங்களும் நிறைய எங்களுக்கு மக்கள் மகஜர் தந்துக்கிறாங்க, கதைக்கணும்.
அமைவாகத்தான் நான் இதை பிரதேச உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். எங்களுக்கு அவர் மேல கோபம் இல்லை என்றால் மக்களுடைய பிரதிநிதிகள் அவர்களை நாங்கள் மதிக்கிறோம். அதே போல தவிசாளருக்கு இங்கே இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, அவர் இங்கே வரவில்லை, தனக்கு உரிய ஒதுக்கப்படவில்லை என்று சொல்லி கதைக்கிறோம் கதைக்கிறோம் கதைக்கிறோம்.
அதான் எங்களோட உரிமை.
இந்த இது வந்து அபிவிருத்தி குழு கூட்டம், தயவு செய்து இது அரசியல் குழு கூட்டம் இல்லை. நான் இப்போ சொல்றேன், நான் சொல்றது இல்ல. கூட்டத்தை கூட்டத்தை குழப்பக்கூடாது. இது நான் கதைக்கிற ஒரு டைம் தான் கதைக்கிறதுக்கு. இது அபிவிருத்தி குழு கூட்டம். இந்த கூட்டத்தை வந்து நான் சியாமன் ஜனாதிபதியால நியமிக்கப்பட்ட நியமனம் வேலணை பிரதேசத்துக்கான சியாமனாக நியமிக்கப்பட்டிருந்தது. நான் எந்த எந்த கூட்டங்களிலும் வந்து நான் இந்த கட்சியை சேர்ந்த நான் அந்த கட்சியை சேர்ந்த நான் என்று நான் ஒருபோதுமே நாங்கள் இவ்வளவு காலம் போறது கலைச்சது கிடையாது, கலைக்க போறது கிடையாது. நான் ஒரு ஒரு சியாமனாக இருந்து கொண்டு உங்கள் அனைவருடைய கருத்துக்களை கேட்டு இந்த பிரதேசத்துடைய வளர்ச்சிக்காக நான் பாடுபடுவேன். அதே போன்று நீங்கள் யாரா இருந்தாலும் எந்த கட்சியா இருந்தாலும் உங்களை நாங்கள் இந்த கூட்டத்தை ஒதுக்க போறது கிடையாது. எனவே உங்களோட கருத்துக்களை நீங்கள் முன்வைத்து இந்த பிரதேச வளர்ச்சிக்காக நீங்கள் யாரு செயல்பட்டாலும் நான் தலைவணங்குவேன், செலவு பண்ணுவேன். அதுல ஒரு மாற்றமும் கிடையாது. தயவு செய்து என்ன சொன்னால் இந்த சுற்றுப்புறத்தை மதித்து இந்த பிரதேச உறுப்பினர் செயல்படுங்கள். இந்த பிரச்சனையை நாங்கள் உடனடியாக வந்து நாங்கள் மாவட்டத்தினுடைய செயலாளருக்கும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருக்கும் கொண்டு சென்று இது சம்பந்தமான விடயத்தை நான் உங்களுக்கு எல்லா டிசிசிக்கும் அறிவிக்கிறது தீர்மானிச்சிருக்கிறோம். தயவுசெய்து இன்றைய இந்த கூட்டத்தை குழப்பாமல் இந்த பிரதேச செயலகம் ஒழுங்கு செய்த முறைக்கமைவாக இருந்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் முன்வைக்கலாம். யாரு பிரதேச உறுப்பினர் நீங்கள் கலைச்சாலும் நான் அதுக்கு செய்வோம். அது பிரச்சனை இல்லை. சரிதானே? ரெண்டா சொல்லிக்கொண்டு நான் இந்த கூட்டத்தை தொடங்குவோம்.
சேர்மன் வேலணை பிரதேச சபை. நீங்கள் திருப்பந்துடன் கூட்டத்தை குழப்ப நோக்கம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எனக்கு இல்லை. என்னன்னு சொன்னால் தெரிந்தோ தெரியாமலோ நிறைய தவறுகள் கடந்த காலத்தில், அதாவது கடந்த காலம் என்றால் நீங்கள் இந்த வேலணை பிரதேச ஒருங்கிணைப்பு தலைவராக வந்ததற்கு பிறகு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கிறது. எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக ஒரு சில வார்த்தைகளை சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அசோக்குமார் என்ற தனிநபருக்காக கதைக்கவில்லை. வேலணை பிரதேசத்துடைய சேர்மன் எக்ஸோ யாராக இருந்தார். வேலணை பிரதேசத்துடைய முதல் குடிநபர் அந்த வேலணை பிரதேசத்துடைய தவிசாளர். வேலணை பிரதேசத்துடைய தவிசாளராக தெரிவு செய்யப்பட்ட பிறகு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்கின்ற நிகழ்ச்சி நிரலிலே தொடர்ச்சியாக வேலணை பிரதேச சபையானது ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது விஷயம் சார், நயினாதீவு ஹாஸ்பிட்டல் திறப்பு விழாவுக்கு அனைத்து அரசு அதிகாரிகள் அழைக்கப்பட்டிருந்த போதும் வேலணை பிரதேச சபையுடைய தவிசாளர் அழைக்கப்படவில்லை. கதிரைக்காக ஆசைப்பட்டாங்க அந்த இடத்துல நான் கேட்கிறேன் சார், அதனுடைய உரிமை. இரண்டாவது விஷயம் சார், யாழ்ப்பாணத்தில் இளைஞர்களாக தெரிவு இடம்பெற்றிருந்தது. ஒப்பீட்டளவில் அதிகமான எல்லா பிரதேச செயலகங்களிலும் இளைஞர்களாக தெரிகின்ற பொழுது அந்த பிரதேசத்தினுடைய தவிசாளர் அல்லது உப தவிசாளர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். சனசம நிலையங்கள் என்பது வேலணை பிரதேச சபைக்கு, அதாவது பிரதேச சபைகளுக்கு உள்ளே இருக்கிற காரணத்தினால அந்த இடத்துல தவிசாளரை அல்லது உப தவிசாளர் அழைக்கக்கூடிய தேவைப்பாடு இருந்தது. ஆனால் வேலணை பிரதேச செயலகத்தில் அந்த உரிமை மறுக்கப்பட்டிருந்தது. இரண்டாவது. மூன்றாவது, அல்லைப்பட்டி சர்வதேச விளையாட்டு சாரி மண்டதீவு சர்வதேச விமான சாரி சர்வதேச விளையாட்டு மைதானம் தொடர்பான விடயம். அந்த அடிக்கல் நாட்டு விழாவிற்கு வேலணை பிரதேச சபை தவிசாளர் என்ற வகையிலே எனக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அழைப்பு விடவில்லை. ஆனால் காலம் எடுத்து ம- அதாவது மைதான பெண்களுக்கு ஒழுங்குபடுத்தலுக்கு தண்ணி தாங்க அடிக்கிறீங்க, ஷொப்பிங் பேக் கிளீன் பண்ணுங்கன்னு சொல்லி அடிக்கிறீங்க, கலிகோசு கொண்டு மதத்தாங்க அடிக்கிறீங்க. அப்ப அதை எல்லாத்தையும் நீங்கள் பிரதேச சபையில் கேட்கிற நீங்கள் அந்த இடத்துல வேலணை பிரதேச சபையை நீங்கள் ஒதுக்குவது என்ன ரீசன்? இப்படி ஆறு ஏழு விடயங்கள் தொடர்ச்சியாக இந்த இடத்துல நடந்துட்டு இருக்குது. சோ இதை நீங்கள் எல்லாரும் அறிய வேண்டும் என்பதற்காக தான் சொல்வதை ஒழிய அதில் இப்ப மக்களால் தெரிவிக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி அது அதுல வந்து இருக்க வேண்டிய தேவையில்லை. மக்களோட மக்களாக இருக்கிற எங்களுக்கு சந்தோஷம். இதுதான். அதாவது எக்ஸோ வையோ அந்த கதிரைக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை மரியாதைகளை நீங்கள் கொடுக்கின்ற பொழுது அதை விட அதிகமான மரியாதைகளை நாங்கள் உங்களுக்கு தருவோம், உங்களை நாங்கள் மதிக்கிறோம். இனிவரும் காலத்தில் இவ்வாறான தவறுகள் இடம்பெறாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு, கடமை.
சரி, நான் பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே நான் இந்த டிசிபி சேர்மன் தான் இதை ஆர்கனைஸ் பண்ணின மாதிரி அல்லது நாங்களால் இதை தடுத்தோம் மாதிரி தான் இந்த கதை இருக்குது. ஆனால் உண்மையிலேயே ஆர்கனைஸ் பண்றார்கள் தான். சில விடயங்கள் எங்க எங்களுக்கும் தெரியவே இல்லை. நாங்களும் வேலை பழக்கல்ல சில இடத்துல போகிறாங்க கிடக்கு அல்லது சில தகவல் வாரமும் இல்லை. அதை ஆர்கனைஸ் பண்றார்கள், சரியாக ஆர்கனைஸ் பண்ண வேணும். நான் இந்த இடத்துல ஒரு கோரிக்கையாக முன்வைக்கிறேன். வேறு இந்த பிரதேச செயலகம் வேலை பிரதேச செயலகம் வந்து நீங்கள் ஏற்பாடு செய்கின்ற அந்த கூட்டங்களுக்கு அந்த புரோட்டோகால் ஆர்டர் படி நீங்கள் யார் யார் அழைக்க வேண்டுமோ அவங்களுக்கு நீங்கள் கட்டாயம் அழைப்பு அழைப்பு கொடுக்க வேண்டும். அப்ப அது கடந்த காலங்களிலே அது மாறுபட்டிருந்தால் அதை கருத்தில் கொண்டு அதை செய்யுமாறு கௌரவ கௌரவ தவிசாளருடைய வேண்டுகோளை பரிசீலிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
மக்கள் சார்பாக எங்களோட தவிசாளர் கருத்தை நாங்கள் மக்களாகிய நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். என்னன்னு சொன்னால் உண்மையாக நீங்களும் அதை சொல்றீங்க, தவிசாளர் சொல்ற பேரண பிரதேசம் பின்தங்கிய பிரதேசத்துக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது. அந்தந்த அந்தந்த இடத்துல அவரவர் இருந்தா தான்
சரி, அது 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 பாருங்க, அது சொல்லியாச்சு, அது சொல்லியாச்சு. அது கருத்து பாருங்க பாருங்க, இங்க இங்க அப்படி பாருங்க, இங்க பாருங்க.
அந்தந்த இடத்துல அவரவர் ரெண்டு நிமிஷம் ரெண்டு ரெண்டு
நீ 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 பாருங்க, நீ நீ மைக்கோ மைக்கோ வாங்கணும், மைக்கோ வாங்க நீங்க, மைக்கோ வாங்குங்க, நீங்க மைக்க நீ பாருங்க,
குழப்ப வைங்க சார். ரெண்டு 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 நிமிஷம்.
மைக்க நீ பாருங்க, மைக் மைக் கொடுக்கணும் தம்பி, தம்பி அவர் மைக்க வாங்க, மைக்க வாங்க.
அந்தந்த இடத்துல அந்தந்த தெரியும்.
சரியா, நான் சொல்ற கேளுங்க. நான் அது அவர்கிட்ட கருத்துக்கு நான் கருத்து சொல்லிட்டேன். அதை நீங்க பேசுறாங்க, நான் உங்களை கூப்பிடல, நான் உங்களை கூப்பிடல இல்லை.
பிரதேச நாங்கள் பிரதேச செயலர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணிட்டோம், பிரதேச சபை உறுப்பினர் அழைக்கிறேன்னு சொல்லி. அதுக்கு பிரதேச செயலர் திரும்பவும் ரிக்வஸ்ட் பண்றேன்னு சொல்லி மாவட்ட ஒருங்கிணைப்பு தலைவருக்கு அனுப்பியிருக்கிறார் கடிதம். அனுப்பி ஒரு கிழமைங்கிற வந்து பிரதேச சபை சேர்மன் முன்னே வந்ததை சொல்லப்பட்டிருக்கு.
தெளிவா உங்களுக்கு கௌரவ உறுப்பினர்களே, உங்களுக்கு தெளிவா பதில் சொல்லப்பட்டிருக்குது, தெளிவா பதில் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப தெரியாதே, நீங்க இருங்க, மக்கள் இருங்க, நீங்க
சரியான இதை வந்து மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கொடுக்கல. இப்படிதான் நடக்கிறா, இனியும் நடக்காதுன்னு நாங்க நினைக்கிறோம்.
ஏற்கனவே முதலிருந்து ஒரு இணைத்தலைவரும் இப்படித்தான் கட் அரசியல் செய்ய வந்த வரையும் நாங்க ரோட்ல
காணாம போட்ட அங்கே ராமநாதன் காணாம போன தெரியும் உங்களுக்கு.
ஒருவரும் கத்துற இல்ல, அது விடுங்க. அது இங்க நான் அரசியல் பேசுறேன் இல்லையே, நான் இருக்க சொல்றேன்.
உங்களோட செயற்பாடு அப்படி இருக்கு.
நான் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு நான் இங்க இருக்க போறேன் உங்களுக்கு.
அரசியல் அரசியல் தலைமுறையிலே மூன்று தரம் சொல்லிட்டீங்க. மக்கள் நலம் சார்ந்த எந்த ஒரு வசனமும் உங்களோட பேச்சுல தலைமுறையில
சரி, நீங்க இருங்க.
மக்கள் எங்கள்கிட்ட மகஜ தந்தான் இருக்கிறாங்க. பிரதேச சபை சார்ந்த அபிவிருத்திகள் குறைபாடுகளை கேட்க சொல்லி சரிதானே?
நான் தெளிவா செய்யலாம் தான் இதுக்கு பதிலளிக்க வேண்டும். நான் நான் இதை டிவியேட் பண்ண மாட்டேன். நான் சொல்லுறது என்னன்னா, இந்த கருத்து பாருங்க, இந்த கருத்தை நான் டிசிசி கொண்டு போறேன்.
பிரதேச செயலர்
மாவட்ட குழு கொண்டு போய் மாவட்ட குழு தலைவரோட கதைச்சு செயலாளர் காட்சி போல நான் தீர்மானிப்போம். அது வரைக்கும் நீங்க இருங்க இருங்க.
பிரதேச செயலருக்கு சரியான தகவல் தந்துக்கிறார்.
முன்னுக்கு
சரியா அழைக்காம நான் பேசிட்டே இருக்கேன்.
கூட்டங்களின் முடிவுகளின்படி வெண்புணரி கடற்கரையில ரோலர் படகுகள் ஆலோசிக்கப்பட்டு சுமூகமாக அந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டிருப்பதாக இந்த செயலர் அறிக்கை கூறுகின்றது. ஆகையால் தண்ணீர் தாங்கி வைக்கப்பட்டு நீர் வழங்கல் சேவை இடம்பெறுகின்றது. நான் இதை சொல்ல உங்களுக்கு இதை சொல்ல பொறுங்க, சொல்ற கேளுங்க.
நீங்க இல்ல இல்ல பிள்ளையான கருத்தை கொண்டு போறீங்க.
மன்னிக்க வேண்டும். என்னண்டா பொதுமக்கள் வந்து கேட்டது பொதுமக்களுடைய காணியிலிருந்து தான் படையினர் வெளியேற சொல்லியே ஒழிய ஸ்டேட் லேண்ட்ல அரச காணிலேருந்து இல்லை.
மக்களின் கோரிக்கை வந்து சொல்ற சொல்ற கேளுங்க. நீங்க
இப்ப காவலரன் வந்து சார் வந்து ஒரு அந்த பிரைவேட் லேண்ட்ல இல்லை சார்.
நான் நான் சொல்ற கேளுங்க. படத்துறை படத்துறையில ஒரு சம்பவம் பொறுங்க, அட்ரோவரத்துல ஒரு சம்பவம் நிகழ்ந்தது.
கிட்டத்தட்ட அதுதான் நீங்க வேற நாங்கள் பப்ளிக் வந்து போராடுறது சார், தன்னுடைய சொந்த காலங்காலமாக தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்த சொந்த இடத்துக்காக.
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பிறகு பிரதேச சபை ஆட்சி அமைச்ச பிறகுதான் தெருமின் விளக்கு நாங்க பூட்டினாங்க. அதுவும் குறுகிய காலத்துல மூன்று நாலு வருஷத்துல அந்த தெருமின் விளக்குகள் எல்லாம் பழுதடைஞ்சிருக்கு. இப்ப சபை அமைக்கப்பட்டு மூன்று நாலு மாதங்களை கடந்தும் ஒரு வீதி மின் விளக்குகள் கூட இதுவரை பொருத்தப்படவும் இல்லை, திருத்தப்படவும் இல்லை. அது மக்கள் பிரதிநிதிகள் எங்கள்கிட்ட தான் கிராம மக்கள் கேட்கிறாங்க, லைட் எரியல, லைட்டை திருத்து, லைட்டை திருத்தாண்டு.
நீங்கள் மட்டும் மக்கள் பிரதிநிதி இல்ல, நானும் தான் மக்கள் பிரதிநிதி, சரியா?
நாங்களும் பிரதேச சபையில வந்து எத்தனை தரம் தான் சட்டம் ஓ உங்களுக்கு தெரிஞ்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்க மட்டும் இல்ல, நானும் தான் மக்கள் பிரதிநிதி. நாங்க கதைச்சு கொண்டு தான் இருக்கிறோம், சரியா?
ஏன்னா மேலங்க மக்களுக்கு உங்களை முழுசா தெரியாதுன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு தெரிவிச்சிருப்பாங்க பிரச்சனைகளை. தெரியுமா? அவர் உங்களுக்கு தெரியுமா? அவர் வேலை கூட இயலாட்டி
இப்ப இதுல ஏடிபி சொன்னாலே மின் வீதி மின் விளக்குக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்காண்டு. என்ன செயற்திட்டம் செய்யப்பட்டிருக்கு அந்த வீதி மின் விளக்குல?
இந்த பிரதேச சபை தவிசாளர் வந்த கௌரவ அசோக்குமார் இருக்கிறார். அவர் பேரு கட்சியில் என்ன வந்தது? இடம் கதைக்க முடியல அவங்கள. நீ சும்மா வச்சிருக்கிறீங்க. நாங்க பொதுவாக தான் அந்த அவங்க பாவம் சொல்லி கொண்டிருக்கிறோம். நீங்க என்ன கேட்கிறீங்க? நீங்க என்ன கேட்டுருக்கீங்க?
பிரதேச சபைக்கு உட்பட்ட மக்கள் கருத்து கேட்டா கருத்து சொல்லதான் வேணும்.
நீங்க எல்லாமே கதைக்கலாமா? இல்லைன்னு கொண்டு நீங்க சும்மா பூமு காட்டுறீங்க வந்து நாங்க கதைச்சு போறோம், ஆசைப்படாதீங்க. நீங்க பூமு தான் காட்டுறீங்க. நீங்க வந்து கொண்டு அதுல நின்று அதுல நிக்கிறீங்க, இருக்க சொன்னா நிக்கிறீங்க. நடத்த முடியல கூட்டத்தை பார்த்தா பேச சபை தான் பிரச்சனை மீதி நடக்கிறதுக்கு போய் இருங்க.
கௌரவ
நீங்க நீங்க பதில் சொல்லுங்க.
அதை வருகின்ற மாதம் நீங்கள் அதுக்குரிய ட்ரைனிங் கொடுக்குறீங்களா சார்? அதுக்கு அடுத்த மாதம் இந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும் சார். இப்படி வீணா போகணும்னு தேவையே இல்லை. ட்ரைனிங் எடுத்தாங்களா உடனடியாக அந்த ட்ரைனிங்கை நீங்கள் அட்டன் பண்ண முடியும்னு சொன்னா இந்த பிரச்சனை சால்வ் ஆகும்.
மின்சார இது நாங்க இதை வந்து விளங்கிக் கொள்ளுங்க. சர்க்குலரின் படிதான் இந்த டிஎஸ்ஏ தான் செய்தது, சரிதானே? சர்க்குலர் படி இடம் அவைகள் வந்து அஹ், அஹ், இதுல வந்து அஹ், இது வந்து அது
சார்பா நாங்க கலந்து கொள்ளல. நாங்க பிரதேச உறுப்பினர்களாக இதுல பாராளுமன்ற உறுப்பினர் சார்பாக இருக்கு.
இல்ல.